வணக்கம். ஒரு கம்பெனியோட வெற்றிக்கு எது காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு சூப்பரான ப்ராடக்டா, இல்ல அதிரடியான மார்க்கெட்டிங்கா? ஆமா, இதெல்லாம் கண்டிப்பா முக்கியம்தான். ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு ரகசிய சக்தி இருக்கு. அதுதான் மனித வளம், அதாவது Human Resources. வாங்க, வெறும் பேப்பர் வேலைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஹெச்ஆரோட உண்மையான பவர் என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
சரி, ஹெச்ஆர்னு சொன்னோண்டே உங்க மனசுக்கு என்ன வருது? ஆட்களை வேலைக்கு எடுக்கிறது, வேலையை விட்டு அனுப்புறது, அப்புறம் மாசம் மாசம் கரெக்டா சம்பளம் போடுறது. இது மட்டும்தானா? நிறைய பேர் இன்னைக்கும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அதுதானா விஷயம்?
முதல்ல ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணுவோம். நேற்றைய HR எப்படி இருந்துச்சு? அப்போ அத Personnel Office தான் சொல்லுவாங்க, அதாவது பணியாளர் அலுவலகம். ஆனா இன்னைக்கு அந்த பேரே ஒரு கட்டுக்கதை மாதிரி ஆகிடுச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா?
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல பர்சனல் மேனேஜ்மெண்ட்ங்கிறது பெரும்பாலும் ஒரு அட்மின் வேலை தான். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மட்டும்தான் தலையிடுவாங்க. அப்புறம் அங்க வேலை செய்யறவங்கள ஒரு செலவா தான் பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டோட்டலா வேற. இது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே யோசிக்கும். கம்பெனியோட மூளை மாதிரி செயல்படும். முக்கியமா அங்க வேலை செய்யற ஒவ்வொருத்தரையும் ஒரு விலைமதிக்க முடியாத சொத்தா பார்க்கும். எவ்ளோ பெரிய வித்தியாசம் இல்ல? சோ உண்மை என்னன்னா, HR துறையில ஒரு மிகப்பெரிய புரட்சியே நடந்திருக்கு. சும்மா நிர்வாக வேலைகளை மட்டும் செஞ்சிட்டு இருந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எப்படி ஒரு கம்பெனியோட பவர் ஹவுஸா மாறுச்சுங்கிற அந்த சுவாரஸ்யமான கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த மாற்றம் ஒரே நாள்ல நடக்கல. இந்த டைம்லைனை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள ஆரம்பிச்சப்போ ஊழியர் நலன், அட்மின் வேலைகள் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் தொழிற்சங்கங்கள் எல்லாம் வந்ததும் தொழிலாளர் உறவுகள் முக்கியமாச்சு. இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தான் ஹியூமன் ரிசோர்ஸ்ங்கிற வார்த்தையே பாப்புலர் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்ப சீனே வேற. எல்லாமே டேட்டாவை வச்சுதான். ஒரு கம்பெனியோட மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரே HR தான்.
சரி, அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஹெச்ஆர்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு வெர்டிக்கல் இன்டகிரேஷன். அதாவது கம்பெனி ஒரு திசையில போகுதுன்னா HR பாலிசிஸும் அதே திசையில தான் போகணும். ரெண்டும் வேற வேற பக்கம் போகக்கூடாது. ரெண்டாவது ஹாரிசான்டல் இன்டகிரேஷன். இதுனா ஹெச்ஆர்க்குள்ள இருக்கிற ஆள் எடுக்கிற டீம், ட்ரைனிங் டீம், சம்பளம் போடுற டீம், இவங்க எல்லாரும் ஒரே பாட்டை பாடணும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாட்டு பாடினா சரியா வராது இல்லையா?
சரி, இந்த மாடர்ன் HR கிட்ட அப்படி என்னதான் டூல்ஸ் இருக்கு? எப்படி அவங்க வேலை செய்யறாங்க? ஒரு ஊழியர் கம்பெனிக்குள்ள வர்றதுல இருந்து அவர் வெளி போற வரைக்கும் அவரோட முழுமையான பயணத்தை இவங்க எப்படி நிர்வகிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
அவங்களோட டூல் கிட்ல இருக்கிற முதல் மற்றும் மிக முக்கியமான கருவி டேலண்ட் அக்விசிஷன். இது சும்மா ஒரு வேலைக்கு விளம்பரம் கொடுத்து ஆள் எடுக்கிற விஷயம் கிடையவே கிடையாது. இது சரியான வேலைக்கு சரியான திறமசாலியை கண்டுபிடிச்சு அவங்கள நம்ம கம்பெனிக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு முழுமையான திட்டம்.
இந்த முழு ப்ராசஸ்லயும் பல படிகள் இருக்கு. முதல்ல ஒரு ஜோசியக்கார மாதிரி எதிர்காலத்துல கம்பெனிக்கு என்ன திறமைகள் தேவைப்படும்னு கணிக்கணும். அப்புறம் அதுக்கு தகுதியானவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். அடுத்து அப்ளை பண்ணவங்கள சரியான ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கணும். கடைசியா வேலைக்கு எடுத்ததும் கதை முடியல. புதுசா வந்தவங்கள நம்ம கம்பெனி கலாச்சாரத்தோட ஒருத்தரா மாத்தணும். இது ஒரு பெரிய பிளான்.
திறமையான ஆளை வேலைக்கு எடுத்தாச்சு, ஹெச்ஆரோட வேலை முடிஞ்சுதா? சான்ஸே இல்ல. இங்கதான் அடுத்த முக்கியமான வேலை ஆரம்பிக்குது, பயிற்சி மற்றும் மேம்பாடு. இன்னைக்கு இருக்கிற திறமைகளை இன்னும் மெருகேத்துறது மட்டும் இல்லாம நாளைக்கு அவங்க கரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போகவும் இது உதவுது. இதுதான் ஒரு ஊழியரை சொத்தா வளர்க்கறது.
ஹெச்ஆரோட டூல் கிட் இன்னும் பெருசு. நியாயமான சம்பளம், பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது, ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸையும் சரியா மதிப்பிடுறது, சட்ட ரீதியா எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிறதுன்னு சொல்ல போனா ஏ டு இசட் எல்லாமே இவங்க வேலை தான்.
இது வரைக்கும் HR என்ன செய்யுதுன்னு பார்த்தோம். ஆனா பெரிய கேள்வி என்னன்னா, இது ஏன் இவ்ளோ முக்கியம்? இதனால கம்பெனிக்கு என்ன லாபம்? எப்படி ஒரு கம்பெனியோட ரகசிய ஆயுதமா மக்கள் மாறுறாங்க? வாங்க பார்க்கலாம்.
பிசினஸ் உலகத்துல ரிசோர்ஸ் பேஸ்ட் வியூன்னு ஒரு பிரபலமான தியரி இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு கம்பெனி நீண்ட காலத்துக்கு ஜெயிக்கணும்னா மத்தவங்களால ஈஸியா காப்பி அடிக்க முடியாத ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருக்கணும். இந்த பாயிண்ட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க போட்டியாளர்களால சத்தியமா எதை காப்பி அடிக்கவே முடியாது? ஒரு புது டெக்னாலஜியா, ஒரு பொருளோட விலையா, இல்ல ஒரு மார்க்கெட்டிங் பிளானையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதோ பதில். அவங்களால உங்க கம்பெனியோட தனித்துவமான கலாச்சாரத்தை காப்பி அடிக்க முடியாது. உங்க டீமோட மொத்த திறமையையும் திருட முடியாது. உங்க டீம்குள்ள இருக்கிற அந்த புரிதலையும் டீம் ஒர்க்கையும் உருவாக்க முடியாது. இந்த மாதிரி விலை மதிப்பில்லாத, காப்பி அடிக்கவே முடியாத சொத்துக்களை உருவாக்குறது யாரு தெரியுமா? ஆமாம், நம்ம HR தான்.
ஹெச்ஆரோட கதை இதோட முடியல. இதுக்கு முடிவே கிடையாது. இது எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கும். எதிர்காலத்துல வேலை உலகம் எப்படி இருக்க போகுது, அதுல ஹெச்ஆருக்கு என்னென்ன சவால்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
மொத ட்ரெண்ட் ஏஐ மற்றும் ஆட்டோமேஷன். இப்பெல்லாம் இந்த சின்ன சின்ன அட்மின் வேலைகள், ஃபார்ம் நிரப்புறது எல்லாத்தையும் டெக்னாலஜியே பாத்துக்குது. இதனால HR வல்லுநர்கள் கம்பெனியோட பெரிய திட்டங்களுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு கால்குலேட்டர்ல இருந்து சூப்பர் கம்ப்யூட்டருக்கு அப்கிரேட் ஆகிற மாதிரி.
ரெண்டாவது ஹைபிரிட் ஒர்க்கிங். இப்போ சிலர் ஆபீஸ்ல இருந்து வேலை பார்க்கறாங்க, சிலர் வீட்ல இருந்து. இப்படி ஆளாளுக்கு ஒரு இடத்துல இருக்கிற எல்லாரையும் ஒன்னா இணைச்சு அந்த கம்பெனி கலாச்சாரத்தை காப்பாத்துறது ஹெச்ஆருக்கு ஒரு பெரிய சவால்.
மூணாவது டிஇஐ, அதாவது பன்முகத்தன்மை, சமத்துவம் மற்றும் உள்ளடக்கம். முன்னாடிலாம் இது சும்மா ஒரு சட்டத்துக்காக பண்ணாங்க. ஆனா இப்போ இது இல்லனா கம்பெனில புதுசா யோசிக்கவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இது பிசினஸ் வெற்றிக்கு ரொம்ப முக்கியமாகிடுச்சு.
நாலாவது ஊழியர் நல்வாழ்வு. வெறும் உடல் நலம் மட்டும் இல்ல, இப்போ மனநலத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு ஊழியர் சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தாதான் அவரால முழு திறமையோட வேலை செய்ய முடியும். ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான்.
ஆக மொத்தத்துல பார்த்தா நம்ம ஹெச்ஆரோட கதை எங்க ஆரம்பிச்சு இப்போ எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? சும்மா ஒரு அட்மின் டிபார்ட்மெண்ட்டா இருந்தது இப்போ ஒரு கம்பெனியோட இதயமாவும் மூளையாகவும் மாறியிருக்கு.
எனவே கடைசியா நாம கேட்டுக்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். உங்க நிறுவனத்துல, உங்க ஆபீஸ்ல இருக்கிற HR துறை சும்மா பணத்தை செலவு பண்ற ஒரு காஸ்ட் சென்டரா இருக்கா, இல்ல அந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய பலமான போட்டி நன்மையா வழங்குதா? யோசிச்சு பாருங்க.